அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுமை நாளில் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிந்துரைக்கு தகுதி படைத்தவர் யார்? இந்த கேள்விக்கான பதில், இறைத்தூதர் அவர்களே, மறுமை நாளில் தங்களில் பரிந்துரைக்கு தகுதி படைத்தவர் மனிதர் யார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான், அதாவது அபு ஹுரைரா அவர்கள் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கின்றார்கள். கேட்டபோது, அபு ஹுரைராவே, என்னை பற்றிய செய்திகளின் மீது உமக்கிருக்கும் பேராவால் எனக்கு தெரியும். எனவே இச்செய்தியை பற்றியும் உமக்கு முன்னர் யாரும் என்னிடம் கேட்க மாட்டார்கள் என நான் நம்பியிருந்தேன் என்று எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, மறுமை நாளில் மக்கள் அனைவரிலும் என் பரிந்துரைக்கு தகுதிப்பட்டவர்கள், மறுமை நாளில் மக்கள் அனைவரிலும் என் பரிந்துரைக்கு தகுதி பெற்றவர் யாரெனில், உள்ளத்திலிருந்து தூய்மையான எண்ணத்துடன் வணங்கி வழிபடுபவருக்குரியவன் அல்லாஹுவை அன்றி வேறு யாருமில்லை என்று சொன்னவர்தாம் என்று கூறினார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி தொண்ணூத்தி ஒம்போதில் பதிவாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ் நாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரைக்குரியவர்களாக நம்மளை ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.